உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி சென்ற பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் வாரணாசி விமான நிலையத்தை அடைந்த பிரதமருக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் அதிகாரிகள் வரவேற்பளித்தனர். இதைத் தொடர்ந்து வாரணாசி வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலமை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் இந்தியா மொரீஷியஸ் இடையேயான நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். இதைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் உத்தராகண்ட் மாநிலம் டேராடூன் செல்லும் பிரதமர் அங்கு கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விமானம் மூலம் பார்வையிடுகிறார். பின்னர் உயர்மட்ட குழு கூட்டத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சேதங்களின் விவரங்கள் குறித்து அவர் கேட்டறிகிறார். மேலும் உத்தராகண்ட் மாநிலத்திற்கு நிவாரண நிதியையும் பிரதமர் narendramodi அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இதே நாளில் சிகாகோ கூட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் உணர்ச்சிமிகு உரையாற்றியதை பிரதமர் narendramodi நினைவு கூர்ந்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நல்லிணக்கம், தனித்துவம் வாய்ந்த சகோதரத்துவம், இந்திய கலாச்சாரத்தின் விழுமியங்களை உலக அரங்கில் விவேகானந்தர் எடுத்துரைத்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆன்மீக தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான ஆச்சாரியா வினோபா பாவே பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் ஆன்மீக, சமூக மற்றும் அரசியல் மாற்றங்களுக்கு அவரது பங்களிப்பு கலங்கரை விளக்கமாக திகழ்ந்ததை குறிப்பிட்டுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாடு, காந்திய கொள்கைகளை பரப்புவதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் வினோபா பாவே என பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் வெளிநாடு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கை எழுபத்து மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். காணொலி காட்சி வாயிலாக திருச்சி, திருவனந்தபுரம், காலிக்கட், அமிர்தசரஸ், லக்னோ விமான நிலையங்களில் குடிமைப் பணிகளை எளிமையாக்கும் அதிவேக குடியேற்ற திட்டத்தை தொடங்கி வைத்து அவர் உரையாற்றினார். அப்போது அதிவேக குடியேற்ற திட்டம் என்பது பயணிகளின் நம்பிக்கையை பெற்ற திட்டம் என்றும், வெளிநாடு செல்லவோ அல்லது வருகை தரும் பயணிகள் விமான நிலையங்களில் கூட்ட நெரிசலின்றி வேகமாக ஆவணங்களை பரிசோதிக்க உதவும் திட்டம் என்றும் அவர் தெரிவித்தார். பயணிகள் வசதி மற்றும் தேச பாதுகாப்பை முன்னிறுத்தும் திட்டம் என்றும், தில்லியில் கடந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் பதிமூன்று விமான நிலையங்களில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மூன்று கோடியே ஐம்பத்து நான்கு லட்சமாக இருந்த வெளிநாடு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கை தற்போது ஆறு கோடியே பனிரண்டு லட்சமாக அதிகரித்துள்ளதாக அமித் ஷா குறிப்பிட்டார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பராமரிப்பு மற்றும் கட்டுமான பணிகள் குறித்து ரயில்வே ஊழியர்களிடம் அவர் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இந்த மார்க்கத்தில் மேலும் பல புதிய ரயில்களை இயக்குவதற்கான ஆயத்த பணிகள் குறித்து கோட்ட மேலாளருடன் ஆலோசித்ததாக தெரிவித்தார்.
ஜோத்பூர் புதுதில்லி இடையேயான புதிய வந்தே பாரத் ரயிலும் இயக்கப்பட இருப்பதாகவும் கூறினார். இதேபோன்று பிகானீர் புதுதில்லி இடையேயான வந்தே பாரத் ரயில்களுக்கான பணிகளையும் ஆய்வு செய்ததாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் அரசின் ஏமாற்று வேலைகளை இந்தியா தொடர்ந்து அம்பலப்படுத்தும் என ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கான இந்திய தூதர் க்ஷிதிஜ் தியாகி தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநாவின் மனித உரிமை கவுன்சிலின் அறுபதாவது அமர்வின் போது இந்தியா குறித்து பாகிஸ்தான் தெரிவித்த கருத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை தொடர்ந்து ஆதரிப்பதாகவும் இதற்காக சர்வதேச அமைப்புகளை தவறாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். பயங்கரவாத ஆதரவாளர்களிடமிருந்து இந்தியாவுக்கு எந்த அறிவுரையும் தேவையில்லை என்றார். பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதியளித்து தமது சொந்த மண்ணில் அடைக்கலம் கொடுத்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். புல்வாமா, உரி, பதான்கோட் மற்றும் மும்பை உள்ளிட்ட கடந்த கால பயங்கரவாத தாக்குதல்களையும் பகல்காமில் அண்மையில் நடைபெற்ற தாக்குதலையும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் தலைவர்கள் இதற்கு முன்பு அல் கொய்தா தலைவர் ஒசாமா பின்லேடனுக்கு அடைக்கலம் கொடுத்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். தனது மக்களையும் இறையாண்மையையும் பாதுகாப்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக கூறிய தியாகி, உயிர் வாழ்வதற்காக பயங்கரவாதத்தை நம்பியிருக்கும் தோல்வியுற்ற பாகிஸ்தான் அரசின் ஏமாற்று வேலைகளை இந்தியா தொடர்ந்து சர்வதேச சமூகம் முன்பு வெளிப்படுத்தும் என உறுதிபட தெரிவித்தார்.